அதானி குழுமம் இலங்கையை விட்டு சென்றது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. த ஹிந்து பத்திரிகை ஏன் இப்படி சொல்கிறது? ஒரு பில்லியன் டாலர் பெறுமதியான இந்த திட்டம் ஏன் இலங்கையை விட்டு சென்றது? இது தொடர்பாக டெய்லி சிலோன் கொண்டு வரும் பதிவை இது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். அதானி யாருங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். கடந்த இரண்டு வருடங்களுக்கும் மேலாக அதானியினுடைய நிறுவனம் ஒன்று இலங்கையினுடைய மின் கட்டமைப்பிலே சில மாற்றங்களை கொண்டு வருவதற்கான பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் தோல்வியுற்றிருக்கிறது என்பதே இறுதியாக இப்பொழுது கிடைத்திருக்கின்ற செய்தி. இந்த செய்தியின் அடிப்படையில் இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய பூநகரியிலும் மன்னாரிலும் காற்று அதிகமாக கிடைக்கின்ற காரணத்தினால் இந்த காற்றின் சக்தியை பயன்படுத்தி காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் இரண்டை உருவாக்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் தான் அவை. அந்த பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையிலே இலங்கையினுடைய பிரதான மின் கட்டமைப்புக்கு நானூற்று எண்பத்தி ஐந்து மெகாவோட் மின் உற்பத்தியை அந்த இரண்டு காற்றாலைகளும் வழங்கும். இதற்காக இருபது வருடங்கள் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட இருந்தன. அந்த இருபது வருட ஒப்பந்தங்களின் அடிப்படையிலே அதானியினுடைய கிரீன் எனர்ஜி லிமிடெட் நிறுவனத்திடமிருந்து இலங்கையினுடைய மின்சார சபை அந்த மின்சாரத்தை கொள்வனவு செய்யும். அதன் மூலமே இலங்கையினுடைய பாவனையாளர்களுக்கு வழங்கும். இதுதான் அந்த ஒப்பந்தத்தினுடைய சுருக்கமாக இருந்தது. ஆனால் அந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படவில்லை. அதானி நிறுவனத்தினுடைய தரவுகளின்படி இலங்கையினுடைய மின்சார சபை அதானி நிறுவனத்திடம் இருந்து இந்த இருபது வருட ஒப்பந்தங்களிலே ஒரு யூனிட்டை எட்டு புள்ளி இரண்டு ஆறு டாலர் சதத்துக்கு தான் வாங்க வேண்டி இருந்தது. இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றிருந்த நிலையில்தான் இந்த திட்டத்தின் அடிப்படையிலே அதானி அதிக விலைக்கு இலங்கை மின்சார சபைக்கு இவ்வாறு மின்சாரத்தை கொடுக்க பார்க்கிறாரு. இந்தியாவுல குறைந்த விலைக்கு கொடுத்திருக்கிறாரு, ஏனைய நாடுகளையும் குறைஞ்ச விலையில கொடுத்திருக்கிறாரு. இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்குது அப்படின்னு உயர் நீதிமன்றத்துல ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்படுது. இந்த மனு ஒரு புறம் விசாரிக்கப்பட்டு வருகின்ற நிலையில இன்னொரு பக்கத்துல சூழல் பாதுகாவலர்கள், சூழலை நேசிக்கின்றவர்கள் என்று சொல்லக்கூடிய சில அமைப்புகளும் இதற்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்திருந்தன. மன்னாரிலே இவ்வாறு காற்றாலைகள் அமைக்கப்படுகின்ற பொழுது அது சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். அதே போன்று யாழ்ப்பாணத்திலும் இவ்வாறு காற்றாலைகள் அமைக்கப்படுகின்ற பொழுது அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். ஏன்னா மன்னார் என்பது சூழலியல் சார்ந்த மிக முக்கியமான இடமாக இருக்கிறது. உலகளாவிய ரீதியில இருந்து முப்பதுக்கும் அதிகமான நாடுகளில் இருந்து பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான பறவைகள் வருடா வருடம் இலங்கைக்கு வருகின்றன. அந்த காட்சிகளை இலங்கையில் உள்ள மக்கள் அனைவருமே பார்த்திருக்கிறார்கள், சுற்றுலா பிரயாணிகள் கூட பார்த்திருக்கிறார்கள் என்று இன்னொரு பக்கம் கருத்துக்கள் வலுப்பெற ஆரம்பித்திருந்தன. எனவே இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே தற்பொழுது அமைந்திருக்கின்ற என்பிபி அரசாங்கம் இதற்கு முன்னர் இந்த திட்டங்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது இது மிகப்பெரிய ஒரு கருப்பு ஊழல் நிறைந்த பக்கங்கள். அதானி பின்கதவால் இந்த நாட்டிலே மின்சார உற்பத்தியை கையகப்படுத்த பார்க்கிறார், அதானி இந்த நாட்டினுடைய இறையாண்மையை மீறுகிறார் என்ற வகையிலே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான என்பிபி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தது. பல போராட்டங்களையும் அவர்களுக்கு எதிராக நடத்தி இருந்தது என்பதை பல வீடியோ காட்சிகள் மூலமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் இந்தியாவுக்கு சென்றிருந்தார். அது தொடர்பான தகவல்களை நிறைய இடங்களில் பார்த்திருப்பீங்க. அவ்வாறு சென்று வந்தவர் இந்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு நாங்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறோம் என்ற வகையிலே கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். எனவே சட்டமா அதிபரிடம் இருந்தும் இதற்கான பச்சை கொடி காட்டப்பட்டிருந்தது. தற்பொழுதைய அரசாங்கம், புதிய அரசாங்கம் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முன்கொண்டு செல்வதற்காக ஆயத்தமாகி வருகிறது என்ற வகையிலே நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் நான் ஏற்கனவே சொன்ன அந்த யூனிட்டினுடைய விலை எட்டு புள்ளி இரண்டு ஆறு டாலர் சதங்கள் என்பதை ஆறு டாலர் சதங்களாக நாங்கள் குறைக்க வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தைகளை தான் நாங்கள் நடத்தி இருக்கிறோம். எனவே அதற்கு சாதகமான பதில்கள் கிடைக்கும் வரை காத்திருக்கிறோம். அதற்காக ஒரு குழு இந்தியாவுக்கு செல்லவிருக்கிறது என்ற வகையிலே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில்தான் அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் நிறுவனம் இலங்கையில இந்த திட்டத்தில இருந்து நாங்கள் கௌரவமாக விலகிக் கொள்வதற்கு தீர்மானித்துள்ளோம் என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறாங்க. அதனை இலங்கையினுடைய முதலீட்டு சபையும் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த அதானியினுடைய அறிவிப்பினுடைய கடிதத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு பில்லியன் டாலர் பெறுமதியான திட்டத்தை நாங்கள் இலங்கைக்கு வழங்கவிருந்தோம். ஆனால் இலங்கையினுடைய சுற்றுச்சூழல் தொடர்பாக பெற்றுக்கொள்ளப்பட வேண்டிய முடிவுகள் இதுவரை எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அத்தோடு இது தொடர்பான ஒரு வழக்கு நீதிமன்றத்திலே சென்று கொண்டிருக்கிறது. இவைகளை கருத்தில் கொண்டு ஒரு பில்லியன் டாலர் பெறுமதியான இந்த திட்டத்திலிருந்து நாங்கள் கௌரவமாக விலகிக் கொள்கிறோம். ஆனால் அதானி நிறுவனம் இலங்கையிலே பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்கிறது. எதிர்காலத்திலும் அவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வதற்காக வேண்டி ஒன்றிணையும் என்ற வகையிலே தான் அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதானி நிறுவனம் இவ்வாறு இலங்கையிலிருந்து விலகிக் கொண்ட விவகாரம் குறித்து இந்தியாவினுடைய ஊடகங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. ஊழல் நிறைந்த திட்டம் என்று இந்த திட்டத்தை சாடியதன் காரணத்தால் அதானி இலங்கையை விட்டு வெளியேறிவிட்டார் என்ற கோணத்தில் சில செய்திகளை பார்க்க கிடைக்கிறது. இன்னொரு பக்கம் இலங்கை சரியாக ஒத்துழைக்கவில்லை, அதனால் அதானி சென்று விட்டார் என்ற கோணத்திலும் இந்தியாவிலே பல பகுதிகளிலே செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றன. ஆனால் அதானி நிறுவனம் இலங்கையிலே இருந்து செல்வதற்கு காரணம் அதிக விலையில் அவர்கள் மின்சாரத்தை எங்களுக்கு தருவதற்காக முயற்சித்தார்கள். அந்த விலையை குறைத்து எட்டு புள்ளி இரண்டு ஆறு டாலர் சென்ஸ் என்பதிலிருந்து குறைத்து ஆறு டாலர் சதங்கள் என்ற வரை நாங்கள் அதனை குறைத்து கேட்டோம். அவர்கள் அந்த விலையை பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். எனவே அதன் மூலம்தான் அவர்கள் வெளியிலே சென்றிருக்கிறார்கள் என்ற கோணத்திலே அரசு தரப்பு தகவல்களும் வெளிவந்திருக்கின்றன. எவ்வாறாயினும் அதானி நிறுவனம் இந்த திட்டத்தை கைவிட்டமை இல்லைனா இந்த திட்டத்திலிருந்து வெளியேறியமை இலங்கை நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையிலே தான் அமைந்திருக்கிறது என்ற கோணத்திலும் பல கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. ஏன்னா அதானி நிறுவனத்தின் மூலம் அந்த இரண்டு காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட அதிக விலைக்குத்தான் மின்சார சபை அதனை வாங்கும். அதிக விலைக்கு வாங்குகின்ற மின்சார சபை அதிக விலைக்கு தான் இலங்கை மக்களுக்கு அதனை வழங்க வேண்டிய நிலை உருவாகும் என்றும் பல கருத்துக்கள் இருக்கின்றன.
எவ்வாறாயினும் ஒரு பில்லியன் டாலர் இலங்கைக்கு வரப்போகின்ற ஒரு முதலீட்டு திட்டத்தை இப்படி இலகுவாக தாரை வார்ப்பது என்பது கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த ஒரு பில்லியன் டாலர் இழக்கப்படுகின்ற பொழுது ஏனைய நாடுகளிலே இருந்து ஒருவேளை இந்த திட்டத்துக்கு முதலீட்டாளர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் அரசாங்கம் அது தொடர்பான தகவல்களை திரட்டி கொண்டு வருகிறது. உலகளாவிய ரீதியில் அண்மையிலே துபாய்க்கு சென்ற ஜனாதிபதியும் கூட அதனைத்தான் தெரிவித்திருந்தார். உலக நாடுகளிலே இருந்து எங்கள் நாட்டுக்காக முதலீட்டுக்காக நீங்கள் வாருங்கள், முதலீட்டுக்காக வருகின்ற பொழுது உங்களுடைய முதலீடுகளை பாதுகாப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். எனவே இந்த திட்டம் இலங்கையை விட்டு சென்றமை என்பது இலங்கைக்கு அவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றுதான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்த கட்ட தகவல்களோடு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சஃபார்.